Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஆடி மாதம் 6ஆம் தேதி, ஆங்கிலம் 22/7/2024 திங்கட்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன் சுக்கிரன், சிம்மராசியில் புதன், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற ராசிகள், சுப பலன்கள் நடக்கக்கூடிய ராசிகள் 3. அவை தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களும் சுபயோக பலன்களும் நடக்கவிருக்கின்றன. முதலில் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் ரிஷபராசியில் செவ்வாயுடன் சஞ்சரிக்கிறார். பலம் அதிகம், எதிர்ப்புகளும் அதிகம், பலமும் அதிகம். சமாளித்து விடுவீர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 2ஆம் வீட்டில் இருந்தாலும் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சமாளித்து விடுவீர்கள். அதே வேளையில் இன்று பல சுப விஷயங்கள் தங்களுக்கு வந்து சேர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பெண் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிகள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இன்று ஏதாவது ஒரு வகையில் ஜாதகங்கள் தங்களுக்கு வந்து சேரும். அதே வேளையில் தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 3ஆம் வீட்டில் கும்பராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். தனுசு ராசிக்கு 10ஆம் அதிபதி புதன் சொல்லப்போனால் 2 நாட்களுக்கு முன்பு தான் பெயர்ந்து சிம்மராசிக்கு வந்திருக்கிறார், 9ஆம் வீட்டிற்கு. ஆனால் வருமானம் நன்றாக இருக்கும், தொழில் நன்றாக இருக்கும், பொருள் வரவு உண்டு, தன வரவு உண்டு, பிரசித்தம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, வாழ்க்கை வளமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயத்திலும் தாங்களே முன்னணியில் இருப்பீர்கள். இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசியை பொறுத்தவரை 7ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். காதலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இன்றைய நாள் சற்று களிப்பாகவே இருக்கும். சந்திப்புகள் அதிகமாக இருக்கும், பரிமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். அதே வேளையில் சில பேர் காதலித்து கொண்டிருக்கின்ற சில மகர ராசிக்காரர்கள் அதை வீட்டில் சொல்லி அதற்குரிய முன்னறிவிப்பாக வீட்டில் சொல்லி அதற்கு தகுந்த பதில் வாங்கிக் கொள்வார்கள், தங்களை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். தொழில் விஷயம், பொருளாதார விஷயம், வரவு போன்றவை பேசப்போனால் நன்றாகவே இருக்கிறது. ஏனெனில் மகர ராசிக்கு சொல்லப்போனால் மகர ராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அதே வேளையில் நன்றாக அமைந்திருக்கிறார். எனவே பொருளாதார வரவு உண்டு, தனவரவு உண்டு, தொழில் மேன்மை உண்டு, சந்தேகமில்லை. ஒருவேளை பொது வெளியில் பொது நபர்களோடு பொதுமக்களோடு கலந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இன்று அதற்காக நற்பெயர் பெறுவீர்கள், புகழ் பெறுவீர்கள். மிகவும் நன்றாக இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு, கும்பராசியை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். 6ஆம் அதிபதி சந்திரன் 12இல், தங்களுக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவர் தங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் குருவுடன். தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு, தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வெகு நாட்களாக தங்கள் கைக்கு வராத பொருள் வரவு வந்து சேரும், தனவரவு வந்து சேரும். தொழில் மேன்மை உண்டு, தொழில் அதிகமாகும், வியாபாரம் அதிகமாகும், வரவு கூடும், பொருளாதாரம் உயரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அதே வேளையில் வேறு ஏதாவது கடன் தாங்கள் அடைக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் இன்று அதை அடைத்து விடுவீர்கள். எனவே இன்று பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் மிகவும் லாபகரமாக இருக்கிறது, தொழில் மேன்மையாக இருக்கிறது, தனவரவும் அதிகமாக இருக்கிறது. நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். 12 ராசிகளின் வரிசையில் தினமும் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசியாகத்தான் இருக்கும். அந்த வரிசையில் இன்று மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம நாள். மிதுன ராசிக்கு 2 கூடிய சந்திரன் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். சந்திராஷ்டமம் நாள் முழுவதும். எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரர்கள் என்று பார்த்தோமானால், சந்திரன் 2ஆம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 2ஆம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார் மிதுன ராசிக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானம். தாங்கள் பேசுகின்ற போது, பழகுகின்ற போது, வார்த்தைகளை உபயோகிக்கும் போது மிக கச்சிதமாகவும் அதே வேளையில் சரியாகவும் பயன்படுத்த வேண்டும். தவறுதலாக எவரையானும் திட்டுவதோ எவரிடத்தேனும் வாக்கு கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்வதோ கூடாது.
ஒரு அசட்டையாக பதில் கூறவும் கூடாது. புரிந்து கொள்ளுங்கள். நிரம்ப பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் இன்று ஒரு நாள் மட்டும். அதே வேளையில் தன வரவு உண்டு. தொழில் நிமித்தம் நன்றாகவே இருக்கிறது. மற்ற அனைத்து விஷயங்களும் நன்றாக இருக்கிறது. சற்று முன்னெச்சரிக்கையுடன் இன்று நடப்பது நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மிதுன ராசிக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.